ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது நான் ஓப்பனாகவே இந்த விஷயத்த நான் சொல்லி ஆகணும். இப்போ வீடியோவில் பேசும்போது கூட நான் ஊடால பேசியிருப்பேன். பேசி முடித்தோடனே விடிய விடிய கதை கேட்டு விடிஞ்சு போய் சீதைக்கு சித்தப்பன் யார் அப்படின்னு கேட்குற மாதிரி, இப்போ நான் காலையில் 9 மணிக்கு எந்திரிச்சு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன், நான் இங்கே வர்றேன், இவ இப்படி பேசிப்புட்டா, நான் போகலை, நான் வீட்டில் இருக்கேன், நான் வந்து இப்படி அப்படின்னு போட்டுக்கிட்டு 8 மணிக்கு எந்திரிச்சவன் 11 மணி வரைக்கும் என்னைய வீடியோ போட விடாமல் நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னேன், போகிறதுனா கிளம்பி போ, இருக்கிறதுனா பேசாமல் மூடிக்கிட்டு போய் ரூமில் கதவை சாத்திட்டு போட்டு நான் வீடியோ போடுறேங்க. இந்த கக்கூசுக்கும் இந்த பெட்ரூம்லையும் என்னதான் இருக்குமோ தெரிலடா. இங்கிட்டு போகிறேன், இங்கிட்டு போகிறேன், இங்கிட்டு போகிறேன், சேவிங் பண்ணுறது ஒரு வாட்டி, குளிக்கிறது ஒரு வாட்டி, துணி மாற்றுறது ஒரு வாட்டி, சிகரெட்டை 10 வாட்டி அடிக்கிறது ஒரு வாட்டி, திருப்பி பார்த்தா துணிமணி மாற்றுறது ஒரு வாட்டி, திருப்பி பார்த்தா மாங்காயும் புளியும் வாங்கி கொடுக்க சொன்னேன். ஏன்னா நான் 12 மணிக்கு லைவ் போட்டுருவேன், புளி இல்லை மாங்காய் இல்லை அப்படிங்கிறனால அந்த பிள்ளைய பூரா ஆசையாக இருக்குமேட்டு தான் காலையில் மீன் வாங்கி எடுத்து வச்சாச்சு. சரி நானே எப்படா டைம் போகும், டக்குன்னு லைவை போட்டுடுவோம். ஏன்னா மீன் ரொம்ப நேரம் வச்சுக்க கூடாது, காலைல 6-7 மணிக்கே வாங்கின மீன் அப்படிங்கிறனால பார்க்குறேன். உக்காந்துக்கிட்டு நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன். சொல்லி முடிச்சோன்னா சரி நான் என்ன சொன்னேன், எனக்கு பக்கத்தில் ஆள் இருந்தால் எனக்கு பேச வராது, நீ பேசாமல் உங்கள் அம்மா வீட்டில் போய், ஏன்னா இருந்தாலும் அங்கே இருந்தால் பேச வராது, சரி நீ உங்கள் அம்மா வீட்டில் போய் போட்டால் அந்த நேரம் பார்த்தா நான் ஒரு வீடியோ போட்டுவிட்டுருவேன். அப்படிங்கும்போது நான் பேசுகிறது பொதுவாக கரெக்டாக தான் நான் பேசுவேன். ஃபோன் பண்ணாலாம் ஃபோன் பண்ணிவிட்டு நேற்று நைட்டு போட்ட லைவை காணோம், எனக்கு வந்து உங்கள் 2 பேர் மேலே தான் சந்தேகமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நான் இன்னொன்று கேட்குறேன், இவன் இருக்கா பார்த்தீங்களா என் கூட இருக்கவன், செருப்பை கலட்டி சாணியை ஊற்றி சத்து சத்துன்னு நடு ரோட்டில் விட்டு அடிச்சா கூட இவன் திருந்த மாட்டான். புரியுதா? ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், யார் யாருக்கு புரியணுமோ அவங்க உங்களுக்கு புரிஞ்சா சரி. இவங்ககிட்ட வர்றீங்களா, கமாண்டோ போடுறீங்களா, உங்களுக்கு பிடிக்குதா, ஏதாவது செய்றீங்களா, அதோட விட்டுருங்க. இந்த வந்துக்கிட்டு ஓ மொண்டாட்டி இப்படி பல பேருக்கு திறந்து காமிச்சவ, பல பேர்கிட்ட போனவ, பல பேர்கிட்ட படுத்தவ, அவ ஒரு தேனா ஆனா பூனான்னு பேசுனீங்க வச்சுக்க, ஆமா ஆமான்ட்டு இவன் போனோன்னா அடுத்தவனை கூட விட்டுருவியா. இவன் பழக்கமே என்ன தெரியுமா, நம்ம வாழ்ற வாழ்க்கை கூட தொந்தரவு கொந்துடக்கூடாது, நம்ம கூட இருக்கிறவளை யாரும் கெடுத்துடக்கூடாது. அவன் என்ன ஒரு விஷயத்துல இருக்கான், நான் ஒண்ணுமே இல்லடா, அந்த பப்ளிக் நம்பர் 2-3 நாளாக ஆன் பண்ணேன். எப்போ ஒரு 10 நாள் ஆச்சு ஆன் பண்ணவே இல்லை. இந்த குற்றாலம் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி ஆன் பண்ணேன். சரி என் தங்கச்சி ஏதாவது பேச வைக்கணும், இந்த காயத்ரி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டுச்சு, அக்கா அந்த சேலைக்கு அட்ரஸ் சொல்லுக்கா, இல்லைன்னா நான் பஸ்ஸில் கொடுத்து விடவான்னுச்சு. சரி ஏதாவது ஒரு பிள்ளைங்க ஏதாவது ஒன்று பண்ணுமேனா அந்த ஃபோனை தாண்டா ஆன் பண்ணேன். அன்னையிலிருந்தே ஏதோ பித்து பிடிச்ச பித்துக்கோழி மாதிரி சுத்துறான்டா. ஏன்டா அப்படின்னா, எதுக்கு நீ பப்ளிக் நம்பர் ஆன் பண்ண, சரி இப்போ என்ன இருக்குது அதில் அப்படிங்கிறேன். இல்லை குடியாக்கிறவ வந்துருவாளுங்க, என்னை உன்னை வந்து மண்டையை கழுவிடுவாளுங்க. நான் இப்பயும் ஒன்று கேட்குறேன், நான் 2 புள்ள பெற்று பையன் காலேஜ் போக போகிறேன், இன்னமும் அந்த பிள்ளைய மண்டையை கழுவுன்னு நினச்சா எனக்கு யார் மண்டையை கழுவுனாலும் என்ன மண்டையை கழுவுனாலும் 100 பேர் எனக்கு புத்தி சொன்னாலுமே எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன். என்னையெல்லாம் மாத்துறதுக்கு எந்த கொம்பாதி கொம்பனாலே முடியாது. ஆனால் நானா ஒரு விஷயம் அது தப்புன்னு தெரிஞ்சு வெளியே வந்துட்டேன்னா திருப்பி அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டேன். எந்த விஷயத்த சொல்கிறேன்னா, முதல்ல போறேன்னு சொன்னாலே எங்கள் வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பூகம்பமே நடக்கும். ஒன்றுமே இல்லைங்க, வீடியோ முடிஞ்சிச்சு. விடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த வீடியோவில் பேசினதான் உண்மை. முருகன் மேலே சத்தியமாக நிதர்சனமான உண்மை அதுதான். போறியா, ஆக்குறியா, பொங்குறியா, திங்கிரியா, தூங்குறியா, 8 மணிக்கு கூட வா. நான் உண்மையாலுமே சத்தியமா 2 புள்ள மேல ஆணையாவே நான் சொல்றேன். இந்த எங்க ஊர் பிடாரி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், போயிட்டே இரு, அவ்வளவுதான். ஏன்னா உன்னை போகாத போகாதனா நீ வந்து என் குடும்பத்தோட சேர விட மாட்டேங்கிற, என் குடும்பத்தோட வாழ விட மாட்டேங்கிறேன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் என்னை கெட்டவளாக்கி விட்டேன். அதுக்கப்புறம் நானா கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா ஒரு பொருள் நமக்கு மட்டும்தான் இருக்கு, அது நமக்கு மட்டும் தான் சொந்தம்னு நினைக்கிறதா உண்மையான பாசம், அந்த லவ் இருக்கும். ஆனா அதையே நீ அலட்சியமா பேசும்போது உன்கிட்ட அன்பை பிச்சை எடுத்தனா என்ன மாதிரி ஒரு கேவலமான கேடுகிட்ட எச்ச பொறுக்கி உலகத்துல இல்லைன்னு நான் முடிவு பண்ணேன். அதுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு ஒரு குடும்பமா பிறந்தவங்கள்ட்ட அந்த அன்போட இது என்ன, ஏன் சண்டை போடுறாங்க, எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு புரிஞ்சுக்குவாங்க. நீ ஏன் ஒத்தக்கட்டையா பிறந்தவன், உனக்கு எப்படி அன்பு பாசம்னா என்னன்னு தெரியும்? ஒரு பொம்பளையோட பீரியடோட வலி என்னன்னு தெரியாம இருந்தவன் நீ, அதை கூட பொறுப்படுத்த. அன்னைக்கு நான் கேட்ட கேள்வி அந்த மாதிரி கேட்டதுனாலதான் துறைக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. ஐயோ அவளுக்கு பீரியட் ஆயிடுச்சு, இவ்வளவு தூரம் வலி, இவ்வளவு பேடு வச்சிருக்கா, 6 வருஷமா 7 வருஷமா என் கூட வாழ்றான். நான் பீரியட் ஆனால் முதல் நாளே எனக்கு வராது, அதே மாதிரி 2 நாள்லேயே நின்று 3ஆவது நாள் சுத்தமாக வராது, அப்படிதான் இருந்துருக்கு. இந்த வாட்டி அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கு. இதே பாத்ரூம்ல தான் போய் குளிக்கிறேன், அங்கனக்குள்ள தான் ஒரு கவர் போட்டு நான் பேப்பர் சுற்றி சுற்றி வச்சிருப்பேன். சாயங்காலம் நான் கொண்டு போய் எரிச்சு விட்டுருவேன். குப்பை போடுறவங்கள்ட்ட கூட நான் போட மாட்டேன், ஏன்னா அது ஒரு பாவம். அப்போ குளிக்கிறவனுக்கு இத்தனை நாள் நான் கவர்ல வச்ச விஷயமும் இப்போ வைக்கிற விஷயமும் எப்படி தெரியாம இருக்கும்? எப்படி நான் ஒரு போன் பேசும்போது கூட அந்த பேசிட்டு வந்ததுக்கு பின்னாடி இவன்ட்ட ஏதாவது ஒரு ரியாக்ஷன் காமிச்சனா, எவ உனக்கு போட்டு கொடுத்தா, எவ உனக்கு வந்து மண்டையை கழுவுனா, எவ அப்படி பண்ணானா, அவ பேசணும், அவன் ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும் போட்டு அவனை கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துறது. அப்படி என்னோட பார்வையில கண்டுபிடிக்கிற நீ தூங்கும் போது 4 வாட்டி ஒண்ணுக்கு போனா கூட நீ 4 வாட்டி போன, நீ 4 மணிக்கு எந்திரிச்சு உங்க அம்மா கிட்ட அவ்வளவு நேரம் பேசுன கண்டுபிடிக்கிறவனுக்கு ஒரு பீரியடான பொம்பளை ஏன் இத்தனை மாசம் இல்லாதது இப்ப எதுக்கு இப்படி இருக்குது, என்னப்பா உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு உன்னால முடியல. அப்போ உனக்கு என்ன இதுல இருந்து தெரியுது, நீ ஒரு சுயநலவாதி, புரியுதா? அவளுக்கு வலிச்சா என்ன, அவளுக்கு பீரியட் வந்தா என்ன, அவ மனசுல வலி இருந்தா என்ன, வேதனை தானே, உனக்கு தேவை நல்லா சோறாக்கி போடணும், குடிக்கணும், படுக்கணும், இது மட்டும் தான் ஓன் டார்கெட்டு. அதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ பாசத்துக்கெல்லாம் ஏங்குறவனும் கிடையாது, வீங்குறவனும் கிடையாது, சரியா? செத்ததுக்கு முன்னாடி அவங்க தூக்கி போட்டு எல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவளை பிடிச்சி தொங்குற, அவன் எவன்கிட்ட போய் அவ காமிச்சா என்ன, எவன் கூட அவசாரித்தனம் பண்ணா. அதான் சொல்றேன்ல, நீ வாழும்போதே தானே ஆனந்த் கூட வந்தவன், ஆனந்த புருஷன் சொல்லி போட்டு ஆதார் கார்டு வாங்கி வச்சு அவன் ரேஷன் கார்டு வரைக்கும் இவ பேர் இருக்குது. அப்ப நீ கூட வாழும்போது தானே அவன் வந்து 13 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு 13 வருஷமா 20 வருஷமா தெரியல வாழ்ந்திருக்கேன். அப்ப அடுத்து வந்து சரத்து 4 வருஷமா வாழ்ந்தால தாலி கட்டி அந்த கையெழுத்து போன வரைக்கும் போட்டதை வந்தேன். எதுவுமே உனக்கு தெரியாம நடந்தா கூட மீடியாக்குள்ள நீ வந்து ஐயோ இல்ல என் பொண்டாட்டி பத்தினின்னு சொல்லி சொல்லிடுறான். கண் கூட நடக்குது. இப்போ வரைக்கும் பிரிஞ்சிட்டோம்னு சொல்லி இவனுக்கே வாயில வச்சு நல்லா வாழைப்பழத்தை தேய்ச்சி விட்டான். நம்ம இவன் இருக்கான் பாரு புச்சி டோப்பரே, அவன் வந்து நல்லா தேய்ச்சி விட்டான். இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது. நாளைக்கு இவனே போனா கூட இன்னொருத்தன் வந்தாலும் எதையும் கவலைப்பட போறது கிடையாது. ஒரு ஆம்பளையா இருந்தா நம்ம வீட்டு பொம்பளை இப்படி தப்பு மேல தப்பு பண்றாளே, வெளியே தலை காட்ட முடியல, இவ்வளவு அசிங்கமா இருக்கே, எப்படி இருக்கேன்னு கவலைப்படுவேன். நீ கவலைப்படலை, ஏன்னா இது உனக்கு பழகி போச்சு. இத்தனை வருஷமா நீ வாழ்ந்து பேரம்பேத்தி எடுத்தோம், இதுதான் உங்களுக்கு பொழப்பாவே இருந்திருக்கு, இதுதான் உங்களுக்கு தொழிலாக இருந்திருக்கு, அதனாலதான் கவலை இல்லை. இதே வந்து காலைல என்ன சொல்றேன், வீடியோ போட்டு முடிச்சுட்டேன். நான் என்ன சொன்னேன், சரி மணி 9:30 தான் ஆகுது, உங்க அம்மா வீட்டுக்கு போ, வீடியோ போடுறாங்கிற போட்டு நேரா அங்கே கிளம்பு, சாப்பிட முடிஞ்சா வா, வரலையா நான் உன்னை கூப்பிடற மாட்டவே மாட்டேன்.
நல்லா கேட்டுக்கங்க. அந்த வீட்டுக்கு போய் இது வரைக்கும் நான் ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட 8 மாசமா 1 வருஷமா ஆக போகுது. ஞாபகம் இருக்கா? அவங்க முதல்ல சோடியா சோடியா வீடியோ போடும்போது நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன நானே மாற்றிக்கிட்டு இவன் போனால் கூட வர லேட் ஆச்சுன்னா கூட நான் ஃபோன் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி லைவ்ல இவன் ஏதாவது பேசினா கூட நான் ஃபோன் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி கமெண்ட் போத போடுவேன், இப்போ சுத்தமாக போடுறது கிடையாது. ஏன்னா நான் லைவே பார்க்கறது கிடையாது. முந்தானத்து கூட அந்த அக்கா கூப்பிட்டு சொன்னிச்சு, என்ன சூர்யா லைவ் பார்க்குறேன்னு. இல்லக்கா, ஏன்னா அப்பதான் வந்து நான் வந்து கொஞ்சம் நேரம் பேச முடியும். என் மனசுக்குள்ள இருக்கிறது எங்கள் அம்மாட்ட பேசுவேன், என் தங்கச்சிக்கிட்ட பேசுவேன், இல்லை யார்கிட்ட என்னோட ஆதங்கத்தை பேச முடியும். இவன் இருந்தால் நான் நந்தி மாதிரி நடுவில் உட்காந்துக்கிறாங்க. யார்கிட்ட ஃபோன் பேசுறேன், என்ன பேசுறேன், ஒரு வார்த்தை பேச முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசினா கூட குத்தம். காலைல கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே போடாங்கிற, என்ன போன்னு வராங்க துரத்துற, நல்லதுக்கு இல்லை, கண்டு பிடிச்சனா உன்னை அவ்வளோதான் அப்படிங்கிறேன். அங்க பப்ளிக்கை டெய்லி விடிய விடிய ஒருத்தன் திறந்து காமிச்சிட்டு கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அங்கிட்டு ஒருத்தன் 4 வருஷமா படுத்து வச்சிருக்க பிட்டுப்படம் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கானா. தாலி கட்டி குடும்பம் நடத்தி எல்லா ஓனா வேலையும் பார்த்துட்டு வந்து அவன் உட்காந்துட்டு ஒரு பக்கத்து பேசுறேன், இவன் உட்காந்துட்டு ஒரு பக்கத்து பெரிய புட்டிக்கு சூனா மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கான், இவன் உட்காந்துட்டு ஒரு நொட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இவ்வளவு தேனா வேலையும் பாக்குறவளுக்கு நீ சொம்பு தூக்குவ. நான் வந்து என்ன பண்றேன் எது பண்ணா இவர் புலனாய்வுல கண்டுபிடிக்க போறானா. நான் அதை தான் சொன்னேன், போடா இந்த மவனே நம்பர் உன் பேர்ல தானே இருக்கு, நல்லா கேளுங்க, நம்பர் இவன் பேர்ல தான் இருக்கு, பப்ளிக் நம்பரும் இவன் பேர்ல தான் இருக்கு, இந்த நம்பரும் இவன் பேர்ல தான் இருக்கு, என்னோட மொத்த கண்ட்ரோலுமே இவன் இதில் தான் இருக்கு. நான் எப்படி முதல்ல தப்பு செய்ய முடியும்? ரெண்டாவது தப்பு செஞ்சாலும் நீ என்னன்னு கண்டிப்ப. நான் இப்பயும் சொல்றேன், மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் பயந்தனால தான் நான் அமைதியா பொறுமையா உட்காருக்கேன். நேற்று நைட்டு உட்காந்து எங்க அம்மா வந்த கிளி கிழிச்சிருக்காளாம். நான் அதே வார்த்தையை திருப்பி கேட்கிறேன், ஏன் உங்க அப்பா எப்படிதான் ஊர் ஊரா போயிட்டு வான்னு சொல்லி தேவடியா வேலை பார்க்க சொன்னானா? இப்படிதான் உன் குடும்பம் உன்னை தேனா வேலை பார்க்க சொன்னுச்சா? அதான் உள்ளூருக்குள்ளே எங்கே வரு, நானாவது ஊர் விட்டு ஊர் வந்து ஒருத்தன் கூட வப்பாட்டியா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். உள்ளூருக்குள்ளே உங்க அப்பன் உன் சொந்தம் பந்தம் மாமன் சம்மந்தி எல்லாரும் இருக்கிறாங்க. இப்படி நீ திறந்து காமிச்சா மொன்ன மாதிரி தனம் பண்ற அந்த காசுலயே உன் சம்மந்தி பிரியாணி திங்கிறாங்க. அப்போ உன் குடும்ப லட்சணம் மொத்தம் எப்படி? உன் அப்பையா இருக்கியான்ல, நீ எதுக்கு போய் இப்படி கஷ்டப்படுற, நீ வான்னு சொல்லி உன்னை உங்க அப்பன் தனியா தானே இருக்கியான், கூட்டிட்டு போய் வச்சிருக்கலாம்ல. அப்பவே உங்க அப்பா உன்னை இவன்கிட்ட அனுப்பி விட்ட வந்தானே. அப்பவே ஆனந்துங்கிறவனுக்கு தெரியாம தான் இப்போ வரைக்கும் நீ அவுத்து காமிச்ச அமனை போட்டா வரைக்கும் இப்போ வரைக்கும் நீ இவன்ட்ட திறந்து காட்டுற இந்த அவசாரித்தனம்லாம் உங்க அப்பனுக்கு தெரியாம இருக்கா? உங்க அப்பனுக்கே தெரிஞ்சனால உங்க அப்பா அப்பயே ஓட்டி விட்டான். 13 வயசுலயே அவன்கிட்ட நகையை வாங்கிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டவன் தானே, கூட்டி கொடுத்த வேலை தானே அவன் பார்த்தேன். நீ என்ன எங்க அம்மா உட்காந்துட்டு பேசுற? இவன் பொழப்பெல்லாம் ஜெயிலுக்குள்ள கிடக்கிறப்ப நாரி போயிருக்கும். உங்க அப்பனு வரல, உன் நீனு வரல, எவனும் வரல. எங்க அம்மா முடியலைனாலும் முடியாதோட வந்து வந்து பார்த்து மனுல காசு போட்டுட்டு பணம் வாங்கி கொடுத்து இப்ப மதுரைக்குள்ள இருக்கும்போது கூட எங்க அம்மா தான் வந்து பார்த்துச்சு. சரியா? எங்க அம்மாவெல்லாம் நீ பேசணும்னு வச்சுக்க அழிஞ்சு போயிருவ, நாசமா போயிருவேன், நட்டு தெருவுல நின்றுவேன். இப்ப நிக்கிற பத்தியா, இதை விட மோசமான நிலைமைக்கு போவேன். எங்க ஆத்தாவை எல்லாம் விழுகாத, ஏற்கனவே விழுந்து விழுந்து உயிரை காவு வரைக்கும் கொடுத்துட்டு உட்காந்துருக்க. அதெல்லாம் உனக்கு எங்க இருக்க போகுது கவலை? உனக்கு தேவை டெய்லி மேல ரெண்டு திறந்து காமிச்சிடறேன் அந்த பலூன், சிலிக்கான் பலூன். எனக்கு வந்து இல்ல காலி கிரவுண்டுங்கிறியே, எனக்கு இருக்கா இல்லையான்னு என் கூட படுக்கிறேன் பத்தியா, அவனுக்கு தெரியும். சரியா? உன்ன மாதிரி நானும் 2 லட்சம் செலவழிச்சு பலூன் புசு புசுன்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, உன்னைய விட செம்ம கிளாமரா இருப்பேன். இதுலயே இவ்வளவு கிராமர் காட்டுறேன்னா பலூன் வச்சா காட்ட மாட்டாங்க. எனக்கு இயற்கையா இருக்கிறதா, எனக்கு எப்போ எவ்வளோ பெருசு இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அது எப்படி ஒண்ணுமே இல்லாதவன் 6 வருஷமா குடும்பம் நடத்துறதுக்கு அவன் எனக்கு என்ன கடங்கப்பியா எங்க ஆயப்பனுக்கு பட்டிருக்கேன் சொல்லுங்க. சரி, இந்த இதுல இன்ஸ்டாகிராம்ல காட்டுறேன், இவன் காட்டக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது நிறைய கண்டிஷன் போட்டனால தான் நான் எதுவுமே கிளாமர் காட்டுறதே கிடையாது. எனக்கு இயற்கையால உள்ளது. அதை விட்டுட்டு 2 லட்சம். சரி, குடும்பம் நடத்துறவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு எதுக்கு 2 லட்சம் செலவழிச்சு இவனுக்கு சிலிக்கான் வச்சுக்கணும்? அப்ப இவங்க என்ன தொழில் பண்ணாங்க? இவன் குடும்பத்தை யாருக்குமே தெரியாது. இப்ப நீங்களாம் குடும்பத்துல இருக்கீங்க, இயற்கையா இருக்கு இல்ல சரிங்களா? ஒரு குடும்பத்துல இருக்கேன், ஒரு புருஷன் தான் பார்க்க போறேன். பல பேர் பாக்குறவன் தான் பலூன் வைக்கணும். ஒருத்தன் பாக்குறவனுக்கு எதுக்குங்க பலூனு? அப்படி நினைச்சா நான் என்ன இந்த இவ்வளவு பணம் வச்சிருக்கலாம் உங்கள்ட்ட ஓப்பனா சொல்றேன். இவ இல்ல இல்லைன்னு சொல்றாளே, நான் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு எத்தனை நாள் இருந்தாலும் பாக்குறப்ப சொன்னேன், வாப்பா உனக்கு வச்சு விட்றேன்னா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சா இருந்தாலும் இப்போ வரைக்கும் நான் அவனை வாயை பிடிக்கிட்டு தான் இருக்கேன். டே வாடா எனக்கு வச்சு விட்றா அப்படின்னு டாக்டர் வரைக்கும் போய் கேட்டு வந்துட்டான். 1.5 லட்சம் ரூபா ஆகுங்க, ஆஸ்பத்திரியோ சேர்த்து 2 லட்சம் ரூபா. நாங்க சரி பரவாயில்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பண்ணிட்டோம்னா அழகா பண வாய்ப்பு இல்லை நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் சரி ஒருவேளை அதுதான் நமக்கு ஒரு இதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னால என்ன பண்ணிட்டான், பயந்துட்டான். ஏற்கனவே வச்சவளே ஊர் மேலே அவசாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு வச்சுட்டோம்னா இவ அதை விடலாம் இது பண்ணுவான்னு சொல்லிட்டு வைக்கல. நானும் சரி ரெண்டாவது விட்டுட்டேன். எதுக்கு அது போய் நமக்கு நம்ம ஒருத்தன் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு தானே கவலை பண்ணணும், நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்க குடும்பம் நடத்தி 3 புள்ள பெத்தவங்க எதுக்குடா சிலிக்கானு வைக்கணும்? அப்ப எவனுக்கு நீ கூட்டி கொடுத்த, எவனுக்கிட்ட அனுப்பி நீ பேரம் பேசி பணம் சம்பாரிச்ச? இந்த கேள்வி தான் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. இவ்வளவு தேவையாத்தனம் பண்ணி இவளுக்கு எதுக்கு இவன் சொப்பு தூக்குறான்னா, அப்ப இவன் வந்து இவ ஏதோ பண்ணி அந்த இது அவகிட்ட இருக்கு வீக்னஸ் பாயிண்ட். அதே மாதிரி அவ ஏதோ பண்ணுனது இவங்கிட்ட இருக்கு. இவங்க 2 பேரும் பாருங்களேன், அந்த கலட்டி காமிச்சு இவளோட அம்மனை போட்டாவோ இவளோட ஆடியோவோ இவளோட இதோ ஏதோ ஒன்று வந்துட்டா உடனே இந்த துறை காப்பாற்ற அங்க போயிடுவாங்க. ஆனா இவனுக்கு என்ன பிரச்சனை என்ன வந்தாலும் அவங்க வரமாட்டாங்க. புரியுதா? ஏன்னா நான் இருக்கேன்ல, இவனுக்கு என்னன்னாலும் ஸ்பாட்ல போய் நின்று அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு எல்லாம் மறக்க நான் இருக்கேன். நான் நேத்தே சொல்லிட்டேன், ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன், மன்னார்குடி விஷயத்துல அவ காஜினா ஏன் அவ வாயில என்ன பூடா வச்சிருக்க கேட்கிறேன். டோமர் என்னது புஜ்ஜியோட பூடா வச்சிருக்காள, வச்சுக்கிட்டு 20 நாள் சப்பிக்கிட்டு இருக்காள, ஏன் அவளுக்கு வாய் இல்ல? அவ கிழிச்சானா அவ அவளை கிழிக்கிட்டான், அவ இவளை கிழிக்கிட்டான். நீ என்னத்துக்கு பொண்டு போய் மாதிரி உள்ள போற? ஏற்கனவே பொம்பளையில அவ பேசுனதுக்கு தானே உன்னை கோயம்புத்தூர்ல என்ன கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன கேஸ் போய்கிட்டு இருக்கு, என்ன மயிருக்கு நீ திரும்பி திரும்பி போற? நம்ம இது ஏரியாக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு உனக்கு நல்லா தெரியும். சரி, பேசாத ஒரு வார்த்தையை பேசணும்னு சொல்லி பிரச்சனை ஆகி அது எங்க வரைக்கும் வந்துருக்கணும். இப்ப எதுக்கு நீ திரும்பி திரும்பி போய் பொம்பளைங்க விஷயத்துல தலையிடுற? உன்னை நான் என்ன சொல்லியிருக்கேன், பொம்பளைங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாளுங்கன்னா பொம்பளை சண்டைன்னு போயிடும், அது பிரச்சனை கிடையாது. இவ தேடாம்பா அவ தேடாம்பா அது போயிடும். இவளுக்கு சொம்பு தூக்கிட்டு போகாத. ஆனா இப்ப என்ன தெரியுமா சொல்றேன், அவளை கூட ஒரு பங்களை சேர்த்துக்கலாம். இவன் இருக்கா பாருங்க, என் கூட ஒருத்தன் 1ஆம் நம்பர் மாமா வேலை பார்க்குறாங்க, 1ஆம் நம்பர் புரோக்கர் வேலை பார்க்குறாங்க, காட்டியும் கொடுக்குறான் கூட்டியும் கொடுக்குறான். ஆனா இங்க மட்டும் நான் மட்டும் யார்கிட்ட போன் பேசிடுவனோ, என்ன பண்ணிடுவாளோ, என்ன அவங்க அம்மா வீட்டுக்கு போ அங்க போன்னு சொன்னது குத்தமாங்க. அதுக்கு ஒரு 7.5 எழுக்கிறாங்க. என்ன நீ போ போங்கிற, எதுக்கு நீ போ போங்கிற? முன்னெல்லாம் போனாலே சண்டை இழுப்ப, இப்ப போங்கிற. உங்களுக்கு தெரியுதா நிறைய விஷயம்? முதல்ல சண்டை போட்டு பைய தூக்கிட்டு போனா பம்பு இழுப்பேன், போக விடாம தடுப்பேன். இப்பெல்லாம் பைய தூக்குறியா கிளம்பு போ. ஏன்னா நான் அன்பு வைக்கிற வரைக்கும் தான் அந்த அன்பு வந்து கொடுமையா இருக்கும். ஒரு என்னோட அன்பை நான் முரட்டுத்தனமாக தான் காட்டுவேன். ஐயோ இந்த பொருள் நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாது, அது பொம்பளை புள்ள என்ன, ஆம்பளை புள்ள என்ன, இந்த ஆள் என்ன, இல்லை தீபா என்ன, மெர்சிமா நான் யாரா இருந்தாலும் பிடிக்கலையா என் கேரக்டர் எப்படி தெரியுங்களா? எதா இருந்தாலும் மெர்சிமாவா இருக்கட்டும் நான் ஒரு வாய் சோறு தின்னுருக்கேன், மன்னார்குடியா இருக்கட்டும் நான் ஒரு வேளை சோறு தின்னுருக்கேன். எத்தனையோ பேர் இதே மரியாமா அவங்க ஒரு 2 நேரம் சோறு தின்னுருப்பேன். நான் யாருக்கிட்ட வாங்கி சாப்பிட்டாலும் எனக்கு அவங்கள பிடிக்கலனாலும் அவங்களுக்கு என்ன பிடிக்கலனாலும் டீசெண்டாக ஜென்யூனாக விலகிடுவேன். நேற்று கூட மன்னார்குடி இதில் போய் போடுறீங்க, சூர்யா பற்றி பேசுங்க, சூர்யா பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு? சூர்யா வந்து எனக்கு காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு சொல்லி ஒரு நாள் கூட மன்னார்குடி கிட்ட கேட்டது கிடையாது. அதே மாதிரி மெர்சிமா காசு கொடுங்கன்னு நான் கேட்டது கிடையாது. ஏதாவது பொருள் வேணுமா, அது கூட இப்போ ரீசனாக தான் இந்த டப்பா இந்த சிமிக்கி இந்த இதெல்லாம் கேட்டு மெர்சிமா எனக்கு காசெல்லாம் வேணாம் இது போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு அதை கேட்பே போட்டு விடுங்க. அதே மாதிரி மன்னார்குடி பண்ணாக்கா போட்டிருக்கக்கா போக்கா இதை வச்சுக்கக்கான்னு சொல்லி அவளாக தான் எனக்கு செஞ்சிருக்கா. வந்து யாருக்கிட்டையும் நான் வழியக்க போய் பணம் கேட்க மாட்டேன். ஆனால் நான் கேட்காம இருந்ததும் தெரியும், இவன் அப்படியே காசு வாங்குற வரைக்கும் என்ன நடிப்பு நடிச்சான்னு தெரியும். முதல்ல நல்லா கேட்டுக்கோங்க, அவளெல்லாம் பேசுறதுக்குன்னா முதல்ல நன்றி விசுவாசத்தோட இருக்கணும். இவன் மயம் உள்ள இருக்கிறப்ப அந்த மெர்சிவாமாவும் இந்த மன்னார்குடி இல்லைன்னா இவங்க நிலமெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? முதல்ல எவ்வளவு சாப்பாடு போட்டு விட்டுருப்பாங்க தெரியுமா? அதுலயும் மெர்சிமாவெல்லாம் கடவுள் மாதிரி நினைக்கிறோம். எனக்கு அவங்கனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ வரைக்கும் நான் சொல்றேன், இப்போ பேசுறதுனால எனக்கு ஒன்றும் தூக்கி கொடுக்க போறது கிடையாது. நன்றியோட இருக்கணும். கடவுள் என்னையே இந்த இடத்துல வச்சிருக்காரு, அவளையே அப்படி ஊர் அரிஞ்சு அவசாரி ஆக்கி வச்சிருக்கான்னு தெரியுதா? இவன் எப்பெல்லாம் என்னை அவசாரி பட்டம் கட்டுறன்னு நினைக்கிறான், கரெக்டாக அவ அவசாரி பட்டம் வெளியே வருது பாத்தீங்களா? இவ பேசின ஆடியோ அவன் சொல்றேன், இந்த கிழவிய காதல் பண்றதுக்கு நான் முட்டாளான்னு கேட்கிறேன். இவ உட்காந்துக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் அவர் அப்படி பேசாத, அவர் இவர், அவ ஒரே வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேட்கிறான். அவனை வேணா நீ அவே வேணு பேசு, ஏன்னா முன்னாடி பட்டணம் வச்சுட்டா போல இருக்கு இந்த பிள்ளை, புரியுதா? இந்த கிழட்டு சிரிக்கன்னு சொல்லி அவன் கிழடின்னு தெரிஞ்சுதான் அவன் உட்காந்து மொக்க விட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் சொல்றேன், நீ ஏன் அடுத்த புருஷன் தான் வச்சிருக்கேன்? ஏன்டா ஏ எச்சக்கலை பொறுக்கி டேய் பூச்சி உடனே தான் கேட்கறேன், நான் அடுத்த புருஷன் கூட வாழ்றேன் சரி, நீ அவன் எத்தனை பேர் போட்டாவோ கூட வாழ்த்துக்கிட்டு இருக்க? அவ துபாய்க்காரனை திறந்து அம்மனமா காட்டினதுல இருந்து சரத்து கள்ள புருஷன் உன் சகலா இருக்கேன், 4 வருஷம் வாழ்ந்தவன், ஆபரேஷன் பண்ண கையெழுத்து போட்டு புருஷனா இருந்தவன், அடுத்து வந்து துபாய்க்காரன் இருக்கான், அடுத்து இந்த பாண்டிச்சேரிக்கு பாண்டி கூட போனவன் பாண்டி இருக்கிறான், எத்தனை கள்ள புருஷன் சொல்லி அவனை பாடுறா. நீ முதல்ல புள்ள பத்தி நீ என்னடா என்னமோ என்னமோ ஒண்ணுமே தெரியாம மாதிரி இருக்கிற புள்ளையில பூரா வாழ்க்கையை கெடுத்து சீக்கிரம் நீ உள்ள போவ. உன்னைய சொல்றேன், இலங்கைக்கே நேரா அதை என்னடி சொல்லுவாங்க, டக்குன்னு மறந்து போச்சு. அந்த இது மூலியமா உன்னை மெயில் போட்டு உன் போட்டாவை அனுப்பி நீ எல்லா பொண்களோட வாழ்க்கையும் கெடுக்கிறேன்னு சொல்லி இலங்கை இருக்கக்கூடிய பெண்களே மக்களே சேர்ந்து உன்னைய ஒன்னா சேர்ந்து உன்னை தூக்கி உள்ள வைக்கலன்னு வச்சுக்க, என் பேரையே நான் மாத்திக்கிறேன். புரியுதா? நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ யோக்கியவனா இருந்தா உன் ஊருக்குள்ளே ஒரு பொண்ணை பார்த்து நீ லவ் பண்ணிருக்கணும்டா. ஏன்டா நாடு விட்டு நாடு பண்ற? முதல்ல இலங்கைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சம்மதம் இருக்காடா? நீ ஏன்டா உள்ளூருக்குள்ள போது எவ்வளவு ஏன்னா கலட்டி போடுவாங்க. இலங்கை மக்கள் சாதாரணமான ஏமாத்த முடியாது. அப்படிங்கும் போது கலட்டிடுவாங்க. பொம்பளை பிள்ளைங்களாம் ரொம்ப கட்டுப்பாடா வாழக்கூடிய பெண்கள். உன்ன மாதிரி முள்ள மாதிரி முடிச்ச வைக்க தெரியாமையா இருக்கு. அதனால தான் அங்கிருந்து இங்கிருந்து ஒரு கிழட்டு சிரிக்கி பல பேர்கிட்ட இவ திறந்து காட்டுவான்னு தெரிஞ்சுதானடா நீ வந்திருக்க. ரெண்டாவது துபாய்க்காரன் லிங்க்ல தான் நீ இங்க இவகிட்ட வந்திருக்கேங்கிறது எனக்கு தகவல் தெரியும். சரியா? அவன் சொல்லி தான் நீ இவகிட்ட வந்திருக்க, எல்லாம் பண்றேங்கிற தகவல் எனக்கு நல்லாவே தெரியும். நீ நினைச்சிட்டு இருக்க கண்ணை மூடி பால் குடிச்சா நம்ம முகம் யாருக்கும் தெரியாதுன்னு. உன் முகத்துல இருந்து நீ அவுத்து போட்டு காமிச்ச வரைக்கும் எங்களுக்கு அனுப்பிட்டாங்க. அதனால என்ன சொன்னா, இந்த மாமா வேலையெல்லாம் இந்த இவன் தான் பார்ப்பேன். எனக்கு இது பிடிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, எனக்கு கீழே இருந்தாலும் எனக்கு மேலே இருந்தாலும் பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடுவேன். இப்போ வரைக்கும் இந்த மன்னார்குடியா இருக்கட்டும், மெர்சிமா இருக்கட்டும், யார்ட்டையா போய் புரணி பேசுறான்னு மட்டும் சொல்லுங்க. இந்த அன்னைக்கு கூட கூப்பிட்டாங்க, டீசெண்டாக சொல்லிட்டு போனேன். இப்போ இவ்வளோ தூரம் புத்தி சொன்னேன், புத்தி சொல்லியும் அப்படியே படபடன்னு அப்படியே எங்க ஏதுன்னு. இவன் எப்படி தெரியுமா, இவன் ஒரு நாய் மாதிரி தாங்க, நக்கிறது இங்கே வாலாட்டுறது அங்கே. என்னமோ வீடியோவில் சொன்னா ரொம்ப பொறிஞ்சு இது பண்ற ரோசம் மாதிரி வருது. உனக்கெல்லாம் எதுக்குடா ரோசம் சொல்லு? உன்னை கிளிக்காத கிளியில நான் சொல்றேன், திரும்பி நீ பொம்பளை வச்சுட்டு போய் நீ சிக்க போற. இப்பயும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த டீ கிளாஸ் பண்றேன், நாங்கள் ரெண்டு பேரும் போனனால நான் போனேன். இன்னொரு வாட்டி இப்போ இந்த இவளுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு மாமா வேலை பார்க்குறேன்னு பிள்ளையில போய் வேற ஏதாவது இந்த பிள்ளையில போய் நான் பேசி நான் இது நீ பிடிங்கி பாரு, நொட்டி பாரு, கிழிச்சு பாருனா பூனாவை கூட நான் வரமாட்டேன். நான் வந்து நிற்கவே மாட்டேன், உதவி செய்யவே மாட்டேன். நான் அவளை காப்பாற்ற யார் இருக்கா? நான் தான் போகணுங்கிறியே தெல்லவாரி பையில. முதல்ல உன்னைய காப்பாற்ற யாரா இருக்கா? உனக்கு ஒன்று கூட்டிட்டு போய் போலீஸ்காரங்கள உட்கார வைக்கிறாங்க, யார் வருவாங்கன்னு நினைச்ச நீ? எவனா ஒருத்தன் கமாண்டு போடுறவனை வர சொல்லு பார்ப்போம், நான் தான் வரணும். அப்படி இருந்தா கூட அவங்களாம் யாரும் வரமாட்டாங்க. முதல்ல உன்னைய காப்பாத்துறதுக்கே நாதி கிடையாது, நீ என்ன அவளை போய் காப்பாத்துறது? அவ தேரா வேலை பார்க்குறவங்க சொப்பு தூக்குனா யாரா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப நான் இருக்கேனா, இந்த 6 வருஷமா எப்படி இருக்கேன் எனக்கு தெரியும். நானே நாளைக்கு உன்னைய விட்டு இன்னொருத்தன் கூட போனா யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த பிள்ளைய இருக்குன்னா சரி, நான் கஷ்டமோ நஷ்டமோ அந்த அக்கா வாட்டுக்கு இருக்குன்னு சொல்லி அவ்வளவு தூரம் பேசுது. உன்னைய காப்பாத்தவே நாதி கிடையாது, உட்காந்து பஞ்சு டைலாக் பேசிருக்கேன். நான் இப்ப எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். சரி, லிமிட்டை தாண்டி இவன் போட்டா கடைசியில கோத்தான் பாருங்க. இவ்வளவு நான் பேசிப்பாரு, வாயில வச்சு தேய்ச்சிருவேன்னா அவ ஏன் பேச போறா? நான் இப்படிதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அவளை காட்சி பிடிச்சவன், அவ லட்சம் புருஷன் வச்சுக்கிறான், லட்சம் பேர்கிட்ட போய் படுக்கிறா, மீடியாக்குள்ள எதையும் கொண்டு வரல. இல்ல, நான் ஓப்பனாவே சொல்றேன், அவ மீடியாக்குள்ள கொண்டு வந்து இவன் தான் என் காதலன், இவன் தான் என் கண்ண புருஷன், இவன் தான் எனக்கு படுக்க வர்றவன், இவன் தான் எனக்கு பணம் கொடுக்குறவன், எவனையும் காட்டல. இல்ல, நீ வச்சிருக்க பொண்டாட்டின்னு ஒருத்தி இவள மாதிரி தேவையா தானே எவனும் மீடியாக்குள்ள பண்ணல. சரியா? ஆனந்தில் ஆரம்பிச்சு, சரத்துல ஆரம்பிச்சு, அவன் பாண்டியில ஆரம்பிச்சு, துபாய்க்காரன்ல ஆரம்பிச்சு, இப்ப வந்து புஜியில வந்து நிக்குது. இந்த மாதிரி தான் எல்லாரும் கள்ள புருஷனை காட்டிக்கிட்டு இருக்காளுங்களா? சொல்லு பாப்பா. ஒருத்தனை வச்சுக்கிட்டா கூட கண்ணுக்கு தெரியாம எங்கேயாவது தான் வச்சிருப்பாளுங்க. நானே பப்ளிக்ல வச்சதை அதை சரி அப்படியே பழகிடுச்சுன்னு விட்டுட்டேன். இதை வந்து இப்படிதான் வச்சு காட்டிக்கிட்டு இருக்காளுங்க. ஒவ்வொருத்தனே மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் லவ்வர் வச்சிருப்பாளுங்க, எல்லாரும் பல பேத்துக்கு போறவளா கூட இருக்கட்டும், அவ வந்து உட்காந்தா டீசெண்டா போறாளுங்களா? லவ் you சொல்லல, I love you அப்படின்னு சொல்லல. இல்ல, வீடியோ காலில் திறந்து காட்டினா அவளுக்கு இருக்கு, அவ காட்டிட்டு போறா. உனக்கு இங்க வலிக்குது, அவளுக்கு இருக்கு காட்டுறா. நீ ஏன் பப்ளிக்ல காட்ட விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப அவளுக்கு காட்ட மாட்டாளுங்களா? ஒரு வயசு பிள்ளைகளுக்கு யாரா இருந்தாலும் சரி, நான் நியாயமா தான் பேசுவேன். நீங்க வந்து கமாண்டு போட்டு நீ பேசு, இப்பயும் கூட நான் சொல்றேன், அந்த பிள்ளைக்கு வந்து நான் சாதகமாகவும் பேச மாட்டேன், பாதகமாகவும் பேச மாட்டேன். பிடிக்கல நாங்கள் வாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு போறோம், புரியுதா? அதனால நான் சொல்றேன், பொம்பளை விஷயத்துல போய் சிக்கிவன் உள்ள போனானா எனக்கு தெரியாது, நான் உதவி பண்ணவும் மாட்டேன். நாங்க ரெண்டு பேரும் போறோமா, ஏதாவது பிரச்சனையா இல்ல இந்த ஆளுக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது பிரச்சனையா, கண்டிப்பா நான் உதவி செய்வேன். ஆனா இவளுக்கு சொப்ப தூக்கி பிரச்சனைனா இவன் நிரந்தரமா அங்கதான் போய் இருக்க வேண்டியது வரும். இதை நான் வந்து சீரியஸாவே சொல்லிக்கிறேன், கடவுள் மேல சத்தியம் பண்ணி தான் நான் சொல்லிக்கிறேன், சரியா? என்ன இப்ப நான் இருக்கேங்க, இப்ப இவன் கூட இருந்துட்டு பிரச்சனைனா என்னைய காப்பாத்துவான். இதே பாலா கூட போய் இருந்துகிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒன்று வருதுன்னா இவன் காப்பாத்துவானாங்க? இல்ல வேற இவன் கிட்டயாவது போய் படுத்து இருந்துட்டு வந்துட்டு பிரச்சனைனா இவன் காப்பாத்துவானா? முதல்ல நியாயமா பேசுங்க பாப்போம். இவன் கூட இருக்கிறனால தான் ஐயோ நமக்குன்னு இருக்கிறா, எதுனாலும் நம்ம பாத்துக்கணும் வச்சுக்கணும்னு சொல்லி இவன் இருக்கேன். இவன் மட்டும் எப்படிங்க ஊர் மேல போயிட்டு ஊர் மேலே அவுத்து காட்டவும் விட்டுக்கிறியா, தேவையாத்தனம் பண்ணவும் விட்டுக்கிறியா, போய் கறிமீன் வாங்கி கொடுக்குறியா? ஆனா அடுத்த வீட்டு பொம்பளை பேச இவனுக்கு என்னங்க முதல்ல தகுதி இருக்கு? இவன் வீட்டு பொம்பளை முதல்ல ஒழுக்கமா இருக்காளா?
அவ அவ 1000 பேர் 1000 புருஷன் கூட கூட படுக்கட்டும், அது மீடியாவுக்கு வெளியே. இப்படி பப்ளிக்ல உட்காந்துக்கிட்டு லவ் you சொல்ல மாட்டாளுங்க. இப்படி என் ஆளு இதுதான் சொல்லி கொண்டு வந்து எவளுமே காட்ட மாட்டான், எப்பேற்பட்டவனும் காட்ட மாட்டான். புரியுதா? அதனால என்ன சொல்றேன்னா, நமக்குள்ள பிரச்சனையா நான் காப்பாத்துவேன், பொம்பளைங்க மேட்டருக்கு போய் பிரச்சனையா நான் சத்தியமா வரமாட்டேன். சரியா? அதனால இப்ப கூட பாருங்க, இப்படி அப்படின்னா ஓய் கிளம்பு ஓடு முதல்ல போயிட்டு மணி மத்தியானம் வந்தாலும் சரி, நான் சாயங்காலம் வந்தாலும் சரி, நான் லைவ் போனேன், தங்கச்சிக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்கணுட்டு இப்போ நான் வீடியோ போடுறக்கா நான் கட்டுப்புல உட்காந்துருக்கேன். போறேன் போறேன்னு வீட்டுக்குள்ளேயே கிடந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எரிச்சலா வருது. ஒரு நேரத்தில் போனா நான் அழுதவன் நான் தான், சரக்கு போட்டவன் நான் தான், ஃபீல் பண்ணவன் நான் தான். இப்போ எப்படா போவான்னு வருதுங்க. அவ்வளோ எனக்கெல்லாம் எரிச்சல் வந்துருச்சு தெரியுமா? உக்காந்துக்கிட்டு எவளுக்குமே உண்மையா இருக்கிறதுல இங்க இருந்தா இங்க சோத்துக்கு இது பண்றது, அங்க போனா அங்க நக்கிறது, என்ன பொழப்பு இதெல்லாம் சொல்லுங்க பாப்பா. ஒண்ணு எதிரிக்கு உண்மையாரு, இல்ல கூட வாழ்றவனுக்கு உண்மையாரு, இல்ல புள்ள பத்தான்னு சொல்லியே அந்த கதை என்ன கதைன்னு தெரியல, அந்த ஆனந்த கொண்டாடி இருக்கவர் அவளுக்கு உண்மையாரு. எவளுக்குமே இல்லாம என்னமோ நான் நாய் மாதிரி நக்கிக்கிட்டே திர்ற உன்ன மாதிரிலாம் நக்கிக்கிட்டு இருந்தாலும் எவ்வளவு வாழ்க்கை வாழ முடியாது. நீ தாண்டி நடுவில் சிங்கி போட்டு போய் நிக்க போறே. இது நல்லதுக்கு இல்ல. ஏற்கனவே நான் பல வாட்டி சொல்லிருக்கேன், நான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க, ஒரு டீம் ரெடி ஆகி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. நான் இது நிஜமாமே இதெல்லாம் நான் தலையிட மாட்டேன். நீங்களாச்சு இவனாச்சு, என்னையெல்லாம் யாரும் இழுக்காதீங்க. தேவையில்லாம என்னை இழுக்கவும் மாட்டாங்க, எனக்கு தெரியும், நான் ஒதுங்கி போறவன். சரியா? அதனால ஓகே பாய். 3 மணி வீடியோல சந்திக்கலாம்.